நீ உன் லைஃப்பை பார்க்க வேண்டியதானே. அம்மா அப்பா சந்தோஷமா இருக்கணும் தானே நான் கேட்குறேன். மற்றபடி நீ அம்மாட்ட பேசி நீ பண்ண அப்படின்னு நான் உன்னை கேட்கவே இல்லை, உன்னை நான் ஃபோர்ஸ் பண்ணவே இல்லையே. அப்படி இருந்தும் அவ்வளோ நல்லா தானே என் பிள்ளையெல்லாம் தூக்கிட்டு வந்தேன், வீட்டுக்கு வந்தேன், என் பிள்ளைக்கு இந்த தொட்டில் ட்ரெஸ்ஸு கிஸ்ஸுன்னு இதெல்லாம் வாங்கி கொடுக்கும்போது எல்லாம் வாங்கி சந்தோஷமா தானே இருந்தேன். நான் அதை
இப்போ ரீசெண்டாக jesurathi குடும்பத்தில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. ஆக்சுவலாக இந்த குடும்பத்தில் வந்து பிரச்சனை வரலைன்னா தான் அது ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம். அந்த பிரச்சனை வந்தால் அது ஒரு சாதாரண ஒரு விஷயம் jesurathi குடும்பத்தில். இந்த வகையில் இப்போ jesurathi குடும்பத்தில் வந்து இப்போ ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ற மாதிரி அவங்க வந்து பிரகன் வந்து வீடியோ போட்டிருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டோரி. அந்த ஸ்டோரியை பற்றி இப்போ ஒரு ஆடியோ வந்து WhatsAppல் வந்து லீக் ஆயிருக்கு. ஸோ அந்த ஆடியோ தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. நான் அதை ப்ளே பண்ணுறேன்.
வீடியோவில் என்ன போட்டிருந்தான்னா, இவன் என்ன வீடியோ போட்டிருந்தான்னா, நான் அன்னைக்கு பார்த்தேன் ப்ரோ. என்ன சொல்கிறான்னா, நானும் என் எல்லோரும் நாங்கள் கோயிலில் போயிருந்தோம், நாங்கள் வந்து மீடியாவில் எதுவுமே சொல்லலை, ஆனால் நாங்கள் சேர்ந்துட்டோம். ஆனால் வந்து சரி எங்களுக்கு டைம் வேணும் அப்படிங்கிறனால கோயில் அந்த மாதிரி போய் பேசலாம் மனசுவிட்டு அப்படின்ட்டு அவங்க வந்து கோயில் போனாங்களாம். கோயில் போனதும் அவங்க வந்து கோயில் போனதும் அதில் வந்து நிறைய மக்கள் வந்து பார்த்தாங்களாம். பார்த்துட்டு இவங்க ஒன்று சேர்ந்துட்டாங்களா அப்படின்ட்டு எதிரிக்கு இல்லை அப்போ இவங்க நடிக்க தான் செய்கிறாங்களா அந்த மாதிரி வந்து கமெண்ட்ல போட ஆரம்பிச்சிட்டாங்களாம். அது ஒருத்தங்க பார்த்து அது எல்லாருமே அதே கமெண்ட்டை பார்க்குறதுனால எல்லாருக்குமே இவங்க சேர்ந்துட்டாங்க, இவங்க நடிக்காங்க, இப்படி கமெண்ட் வர ஆரம்பித்தான். வந்ததும் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, கமெண்ட் வர்றதுனால அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, சரி நம்ம மீடியாவில் சொல்லிடுவோம் நாங்கள் சேர்ந்துட்டோம் அப்படின்ட்டு பிரகன்னைக்கு வீடியோ போடுறான். இந்த மாதிரி நாங்கள் சேர்ந்துட்டோம், 2 நாள் 3 நாள் நல்லா தான் பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் வந்து மூணாவது நாளில் என்னென்னா, brikiya வந்து என்ன நினச்சான்னு தெரில, என்னை வீட்டுக்குள்ளே விடலை, காலும் பண்ணல, எதுவும் பண்ணல, கால் பண்ணால் எடுக்கலை, நேரில் போய் பேசினதும் எங்களை வந்து என்னைய மதிக்கவே இல்லை, ரொம்ப கஷ்டமாயிட்டு. ஆனால் நான் அவளை பற்றி தப்பாக எதுவுமே சொல்லலை. அவள் வந்து என்ன சொல்கிறான்னா, எங்கள் அம்மாவை வீட்டுக்குள்ளே விட மாட்டேன் அப்படிங்கிறா. அதுக்கப்புறம் அது அப்படி சொல்லிட்டா, எப்படியாவது நான் ஆனிவர்சரி கொண்டாடணும், எங்கள் அம்மா அப்பா நான் வந்து சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். இப்போ எல்லாருமே கமெண்ட்ல என்னைய தான் கிழிக்கிறீங்க, நீ வந்து மகா நீ என்னத்தை கிழிச்ச அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்களா. அந்த அன்னைக்கு நான் வந்து அது நான் கண்டிப்பாக எங்கள் அம்மா அப்பாவும் சேர்த்து வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவன் பேசுகிறான். எப்படியாவது நான் ஆனிவர்சரி கொண்டாடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அவள் என்ன சொல்கிறான்னா, இது வந்து ட்ராமா, அப்படியே ட்ராமா, நல்ல மாதிரி ஃபஸ்ட்டு வந்ததும் நாங்கள் வெளியே வச்சு தான் பேசிகிட்டு இருந்தோம், எல்லாமே நான் சிசிடிவியில் எல்லாமே இருக்குது, ஆனால் நான் போடலை, காரணம் வந்து பர்சனலாகவே இருக்கட்டும் இதுக்கப்புறம் அப்படின்னு நான் மைண்டில் இருக்கேன். ஆனால் அந்த குழந்தை என்ன பாவம் பண்ணிச்சு அப்படின்ட்டு நான் வந்து அந்த குழந்தைக்காக தான் வீட்டுக்குள்ளே கூப்பிட்டேன் அப்படிங்கிறா. எங்கள் அப்பாவும் அப்படியே உள்ளே கூப்பிட்டாங்க.
ஆனால் எங்கள் அப்பா, நான் கூட எங்கள் அப்பா கிட்ட சொல்லலை. இந்த மாதிரி 3 நாளுக்கு அப்புறம் பேசிட்டாங்கல்ல, நான் கூட எதுவுமே சொல்லலை. ஏம்மா அப்பா இந்த மாதிரி பாப்பாலாம் இருக்கா, நம்ம வந்து ஜாலியாக இருப்போம் அப்படின்ட்டு சொல்லியிருக்கா போல். ஆனால் அவங்க அப்பாவுக்கு வந்து பிடிக்கலையாம். இல்லைம்மா இது வந்து வேற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கான். இப்போ வந்து ஆனிவர்சரி கொண்டாடணும், நம்ம வந்து வீடியோ போடணும், இந்த மாதிரி தான் பிரகன் வந்து பேசினானாம். ஆனால் இவ என்ன சொன்னான்னா, எனக்கு நிம்மதி இருக்காது இந்த மாதிரி பேசியிருக்கா போல. எனக்கு வந்து அவ என்ன சொல்கிறான்னா, எனக்கு வந்து இந்த அம்மாவே பிடிக்கல, எல்லாமே ட்ராமா தான், அப்படியே நடிக்கிறாங்க. ஆனால் அந்த பாப்பாக்காக மட்டும்தான் நான் வந்து மறுபடியும் இப்போ போய் பேசினது, இல்லைன்னா பேசியிருக்க மாட்டேன். அந்த பாப்பா கூட நான் வந்து கிஃப்ட் எல்லாமே பண்ணியிருக்கேன் அப்படின்ன மாதிரி சொல்லியிருந்தா. டிவோர்ஸ் கூட ஏதோ சொல்லியிருந்தால எனக்கு செட் ஆகாது. ஆனால் பிரகன் எச்ச இப்படின்னு தான் பேசிகிட்டு இருக்கா ப்ரோ. எனக்கு இந்த குடும்பமே வேண்டாம் அப்படின்ன மாதிரி பேசுகிறா.